இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். ரொம்பவும் ஹெல்த்து சிறுகீரை கடையிலுங்க. பாசிப்பருப்பும் கீரையும் வச்சு இன்றைக்கி வந்து கடையில் இருந்து ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை விரும்பி சாப்பிடக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த சிறுகீரையை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். திரும்பவும் இதே மாதிரி தான் நீங்கள் கடைஞ்சி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த ஒரு ரெசிபியுமே நம்ம பாசிப்பருப்பு வச்சு செய்யும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது பாசிப்பருப்பும் இந்த சிறுகீரையும் வச்சு நான் எப்படி கடையில் செய்திருக்கேன் அப்படின்றத பாருங்கள். விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்களும் இதே மெத்தடில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சிறுபருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு கத்த கீரையில் நான் பாதி தான் எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேர் சாப்பிட்லாம் இந்த கீரையை. அந்த அளவுகளில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரெசிபியை பார்க்க போகிறோம். ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சிக்கோங்க. அளவுகள் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சொல்லியிருக்கேன். தக்காளி வந்து சின்ன சைஸில் ஒரு தக்காளி, இதையும் வந்து கட் பண்ணி பருப்போடு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு கீரையை ஆஞ்சி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்போடு சேர்த்து வேக வச்சுக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக கீரையோட கலர் வந்து மாறி போயிடும். கீரையை வந்து பருப்பில் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக வைங்க. கீரை வந்து அதிலே நல்லா வெந்துடுங்க. இளம் கீரையாக இருந்ததுன்னா மூணே நிமிஷம் போதும், கீரை நல்லா வெந்து வந்துடும். வெந்த கீரையை மண் சட்டியில் போடுங்க. மண் சட்டியில் போட்டுட்டு அந்த பருப்பில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து வடிகட்டிட்டு கொஞ்சமான அளவு உப்பு மற்ற வச்சு நல்லா கீரையை கடைஞ்சிருங்க. மண் சட்டியில் கடையக்கூடிய கீரை மட்டும்தாங்க டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா அந்த கீரை டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ கீரையை நல்லா மையாக கடைஞ்சிட்டுங்க. நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த பருப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை அந்த கீரையிலே சேர்த்துருங்க. ஏன்னா சத்து ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. கீரை வெந்ததும் சரி பருப்பு வெந்ததும் அந்த சத்து ஃபுல்லாக தண்ணியில் தான் இருக்குது. அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த கீரையிலே சேர்த்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்து போட்டு தாளிப்பு கொடுத்து தாளிச்சிட்டு நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கீரைக்கு வந்து காரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காய்ந்த மிளகாய் போட்டு தான் கடையும் போது தாளித்து ஊற்றி கடையணுங்க. அதுதான் இந்த கீரைக்கான காரம். பச்சை மிளகாய் போட்டிங்கனாலும் அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. பச்சை மிளகாய் டேஸ்ட்டு பிடிக்கும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் பருப்பு வேகும் போதே பச்சை மிளகாய் கூட அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சூடான சாதத்தில் இன்றைக்கி சிறுகீரை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. சிறுகீரை கூட நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு சைடிஷ் இன்றைக்கி பாவக்காய் வறுவல் தான் ரெடி பண்ணியிருந்தேங்க. பாவக்காய் வறுவலில் வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் பாவக்காய் மட்டும் கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் உப்பு மட்டும் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பாவக்காய் வறுவலுக்கும் சிறுகீரை கடையிலுக்கும் மேட்சிங் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கசப்பு காயாக இருந்தது அப்படின்னா பெரியவங்க வந்து நம்ம சாப்பிட்டோம்லாம் பசங்களுக்கு செட் ஆகாது. அவங்களுக்கு வாழைக்காய் வறுவலோ இல்லை உருளைக்கிழங்கு வறுவலோ ரெடி பண்ணி கொடுங்க. கூடவே கொஞ்சம் ரசங்க. கடைசியாக கீரை சாப்பிட்டுட்டு ஒரு பிடி சாதம் ரசம் சாப்பிடுங்க, சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். இன்னைய லன்ச்சு எங்கள் வீட்டில் இதுதாங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் சிறுகீரை வந்து கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.